Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி இது மாதிரி புது மண் பாத்திரம் வாங்கினா அதை எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம புது பாத்திரம் வாங்கிட்டு வந்ததும் ஒரு 2 or 3 hours பார்த்திங்கன்னா முழுகிற தண்ணியில் நம்ம சோக் பண்ணி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அரிசி களைஞ்ச தண்ணியை இந்த மாதிரி ஊற்றி அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றிட்டு அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்ம புது பாத்திரம் விரிசல் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நல்லா இது மாதிரி கொதிக்க விட்டு இதே ப்ராசஸை 2 நாள் நம்ம பண்ணி எடுத்துக்கணும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணணும். நம்ம நல்லெண்ணெய் இல்லைனா குக்கிங் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இதே மாதிரி உள் சைடு வெளி சைடு அந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி ஒரு 1 or 2 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அதனால் நீங்கள் நிறையாவே ஆயில் விட்டு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது இதை வந்து நான் ஓவர் நைட் விட்டுருக்கேன். மேக்ஸிமம் நீங்கள் 1 or 2 hour wait பண்ணிங்கனாவே ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிவிடும். நான் இப்போது ஓவர் நைட் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போது இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். கீ சேர்த்துட்டு துருவின தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த கோகோனட் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம்லாம் குழம்பு வைக்கும்போது நமக்கு இந்த தேங்காவோட நெய்யோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் இது மாதிரி கலர் மாதிரி வந்ததும் அதை அந்த சட்டியிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம குழம்பு தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி சீசனிங் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.